ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா முருகன் பாதங்களை சரணடைய எளிமையான பாடல் வரி என்னன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அனுதினமும் முருகனை வழிபாடு செய்வது எதற்காக? அந்த தாமரை பொற்பாதங்களில் ஒரு சின்ன இடம் கிடைக்கணும் என்பதற்காக தானே முருகனை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நெருங்க வேண்டும்னு சொல்லி நினைச்சிங்கன்னா முருகன் வழிபாட்டில் இனிமேல் இந்த பாடல் வரிகளை மட்டும் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். தினமும் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது இப்படி வந்து நீங்கள் முருகனிடம் வேண்டிக் கொண்டாலே போதும், நீங்கள் வந்து கேட்டதையும் தாண்டி அவரது 12 கரங்களால் வரங்களை வந்து வாரி வாரி கொடுக்கும் வல்லமை கொண்டவர் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். தினமும் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு முருகா முருகா என்று 3 முறை வந்து நீங்கள் முருகனது பேரை உச்சரித்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நான் சொல்லக்கூடிய அந்த வரிகளை வந்து நீங்கள் ஒரு முறை நீங்கள் படிக்கலாம். என்னென்று சொன்னீங்கன்னா நீங்கள் இதை வந்து எழுதி வச்சுக்கொள்ளுங்க. எழுதி வச்சுட்டு வந்து நீங்கள் மனப்பாடம் செய்துட்டு வந்து இதை வந்து நீங்கள் முருகனிடம் வந்து நீங்கள் படியுங்கள். அதாவது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பனே முருகா, நீ மட்டும் போதும், நீ பார்த்து கொடுப்பதே எனக்கு சிறப்பானது, என்னை உன் தொண்டனாக ஏற்றுக்கொள், உன் திருவடி நிழலில் எனக்கும் கொஞ்சம் இடம் கொடு, பட்டது போதும், இனி துயரம் வேண்டாம், என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்று, எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும், தீயவற்றை நீக்கி நல்ல தகுதியை கொடு, சகல யோகத்தோடு வாழ்வையும் முருகா முருகன் பாதங்கள் மட்டுமே துணை. இவ்வளவுதான் இந்த பாடல் வரிகள். தினமும் படிக்கும் போது முருகனிடம் நெருங்குவது போல ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். முருகன் நம்மளை வந்து நெருங்குவது போல நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும். வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். வேண்டிய வரங்களை கொடுக்க முருகப்பெருமான் நம்மளோடு வந்து கலந்து நம்மளுடைய உணர்வோடு இணைந்து முயற்சிகளை வந்து மேற்கொள்ள செய்வார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த துன்பம் இருந்தாலும் சரி, அது ஒரு நொடி பொழுதுல விலகணும்னு சொல்லி அதாவது மேல் சொன்ன முறையில் வந்து முருகனை வழிபாடு செய்யுங்கள். முருகனை வழிபாடு செய்ய பலவிதமான வழிகள், பலவிதமான சான்றோர்கள் ஆன்றோர்கள் சொல்லியது இருந்தாலும், பலவிதமான பக்தி பாடல்கள் இருந்தாலும் இந்த ஒரு எளிமையான வழியும் வந்து முருகனோடு உங்களை சீக்கிரம் வந்து நெருங்க வைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.